இரண்டு அரசர்கள் ஐந்தாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்று இரண்டு. சிரியா மன்னனின் படைத்தலைவனான நாமான் தம் தலைவனிடம் சிறப்பும் நன்மதிப்பும் பெற்றிருந்தார். ஏனெனில் அவர் மூலமாய் ஆண்டவர் சிரியாவுக்கு வெற்றி அளித்திருந்தார். அவர் வலிமை மிக்க வீரர், ஆனால் தொழு நோயாளி. சிரியா நாட்டினர் ஒருமுறை கொள்ளையடிக்கச் சென்ற பொழுது இஸ்ரேலை சார்ந்த ஒரு சிறுமியை கடத்தி கொண்டு வந்திருந்தனர். அவள் நாமானின் மனைவிக்கு பணிவிடை புரிந்து வந்தாள். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாமான் வலிமை மிக்க வீரர். நாமான் மூலமாக ஆண்டவர் சிரியா தேசத்திற்கு வெற்றியை கொடுக்கிறார், உயர்வை கொடுக்கிறார், நல்ல பெயரை கொடுக்கிறார். ஆனால் நாமானுக்கு நாமானின் மனதிலே கர்வம், ஆணவம், அகந்தை, பெருமை. எதற்கு தெரியுமா? இந்த வெற்றி என்னால் வருகிறது, இந்த வெற்றி என்னுடைய வலிமையால் வருகிறது, இந்த வெற்றி என்னுடைய ஞானத்தினால் வருகிறது, இந்த வெற்றி என்னுடைய முயற்சியால் வருகிறது என்று கர்வம் கொள்கிறார், ஆணவம் கொள்கிறார். அதனால் கடவுள் அவருக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக தொழு நோயை கொடுக்கின்றார். நீதிமொழிகள் பதினெட்டு பதினாறு, நீதிமொழிகள் பதினெட்டு பனிரெண்டு. முதலில் வருவது இருமாப்பு, அதனை அடுத்து வருவது அழிவு, மேன்மை அடைய தாழ்மையே வழி. ஆக தன்னைத்தான் தாழ்த்தி கொள்ளவில்லை. உடம்பு முழுவதும் அகந்தை, ஆணவம். ஆதலால் ஒரு நாள் அவர் காலையிலே தூங்கி எழுந்து தன் கைகளை பார்க்கிறார், விரல்களை பார்க்கிறார். வெள்ளை வெள்ளையா தழும்புகள் இருக்கின்றன. தொட்டு பார்க்கிறார், உணர்வு இல்லை. ஆ, என்ன இது, உணர்வு இல்லையே, என்ன ஆச்சு என்று உடல் முழுவதும் பார்க்கிறார். அங்கங்கு தழும்புகள் வெள்ளை வெள்ளையா இருக்கிறது. கடைசியா அதை பரிசோதித்து பார்த்த பொழுது தொழு நோய். தொழு நோய் உள்ளவர்கள் சமுதாயத்தில் இருக்க முடியாது, வீட்டில் இருக்க முடியாது. அவர்களை அடித்து துரத்தி விடுவார்கள். ஊருக்கு வெளியே இருக்க வேண்டும்.
காட்டில் இருக்க வேண்டும், மலைகளில் இருக்க வேண்டும், குகைகளில் இருக்க வேண்டும், பாலைவனத்தில் இருக்க வேண்டும். அதுதான் அவர்களுடைய இடம். ஆக இப்பொழுது இப்பொழுது இவர் வெளியே தெரியக்கூடாதே என்பதற்காக என்ன செய்கிறார்? மூடி மறைக்கிறார். வெளியில் இந்த தொழுநோய் தெரியக்கூடாது என்று மூடி மறைக்கிறார். எவ்வளவு காலம் மூடி மறைக்க முடியும்? என்னைக்கு நாள் ஒரு நாள் தெரிய வந்துவிடும். என்னைக்கு நாள் ஒரு நாள் அவர் விரட்டி அடிக்கப்படுவார். அது யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, தொழுநோய் என்றாலே துரத்தி அடிக்கப்படுவார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாமான் இருக்கின்றான். ஆக ஒரு முறை இஸ்ரேல் தேசத்திற்கு போருக்கு சென்ற பொழுது ஒரு சிறுமியை அடிமையாக வேலைக்காரியாக கொண்டு வருகின்றான். வீட்டிற்கு தன் மனைவிடம் கொடுக்கின்றான். இதோ இந்த சிறுமியை வேலை செய்ய பயன்படுத்திக்கொள், வேலைக்காரியாக இருப்பாள் என்று சொல்லி தன் மனைவி கொடு மனைவிக்கு கொடுக்கின்றான். அந்த சிறுமி தன்னுடைய குடும்பத்தை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு பிரிக்கப்பட்டு இங்கு வந்து இருக்கிறாள், வேலை செய்கின்றாள். ஒரு முறை இந்த சிறுமி பார்க்கின்றாள் தன் எஜமானன் நாமானை அவருடைய உடம்பிலே தொழுநோய் இருப்பதை கண்டுபிடிக்கின்றார். ஆஹா, என் எஜமானுக்கு தொழுநோய் இருக்கிறது, இவனுக்கு இது வேணும், இன்னமும் வேணும். என்னை எப்படி என்னுடைய அப்பா அம்மாட்டிருந்து பிரித்து கொண்டு வந்தார், என்னை எப்படி என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கையிடமிருந்து என்னை பிரித்து கொண்டு வந்தார், என்னை எப்படி என்னுடைய நாட்டிலிருந்து கொண்டு வந்தார், இங்கு வேலைக்காரியாக என்னை வைத்திருக்கின்றார், என் மனதை புரிந்து கொள்ளவில்லை, இந்த சிறு வயதிலே நான் என் குடும்பத்தை விட்டு பிரிந்து வர வேண்டிய நிலைமை, இதற்கு காரணம் இவர்தான், இவருக்கு இந்த நிலைமை வருவது நல்லதுதான் என்று சொல்லி சந்தோஷப்படவில்லை, மகிழ்ச்சி அடையவில்லை. மாறாக அந்த சிறு வயதிலும் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அந்த அம்மா கிட்ட போய், அம்மா, நம் எஜமானன் அவர் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்றால் சமாரியாவிலே எலிசா என்கின்ற இறைவாக்கினர் இருக்கிறார். உண்மை தெய்வத்தை, உண்மையான கடவுளை ஆராதிக்கின்றவர், அவரிடம் சென்றால் அவர் சுகமாக்குவார், அவரிடம் அனுப்பி வையுங்கள் என்று கடவுள் வார்த்தையை, கடவுளை பற்றி எடுத்துச் சொல்லுகிறார்.
எனக்கு என்ன என்று அமைதியாக இல்லை, அவர் எப்படி போனா என்ன என்று இல்லை. மாறாக அவர் வாய் திறந்து கடவுளை பற்றி சொல்லுகிறார். நாமா நலமடைய வேண்டும், சுகமடைய வேண்டும், நல்ல எதிர்காலத்தை பெற வேண்டும், அவர் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் இந்த சிறுமிக்கு வந்திருக்கிறது. ஆகா, இவர் ஆணவக்காரன் தானே, இவர் நல்ல கெட்டவன் தானே என்று நினைக்கவில்லை. மாறாக நல்ல உள்ளம் கொண்டவராக அந்த சிறுமி அவரை வழி நடத்துகின்றார். அதே போல் அந்த சிறுமியின் வார்த்தையை கேட்டு நாமான் எலிசாவிடம் செல்லுகின்றார். எலிசாவிடம் சென்று எலிசா சொன்ன வார்த்தையை கேட்டு யோர்தான் நதியிலே ஏழு முறை மூழ்கி எழுகின்றார். ஏழு முறை மூழ்கி எழுந்த பொழுது அவருடைய தொழுநோய் நீங்கியது. சிறு குழந்தையின் உடலை போல மாறியது. ஆமன் பார்த்தவர்களே, அதன் பிறகு அந்த ஒரு அந்நியன் திரும்ப வந்து எலிசா முன்பாக நின்று இவ்வாறாக சாட்சி சொல்லுகின்றார். அந்த சாட்சி என்னவென்றால், இரண்டு அரசர்கள் ஐந்து பதினைந்து. பின்பு அவர் தம் பரிவாரம் அனைத்துடன் கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து, இஸ்ரேலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது உறுதியாக அறிந்து கொண்டேன். இதோ உம் அடியான் எனது அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளும் என்றார். ஆக ஒரு அந்நியன் வந்து கடவுளுக்கு சாட்சி சொல்லுகின்றார், கடவுளை மகிமைப்படுத்துகின்றார். கடவுள் யாவே கடவுள்தான் உண்மையான கடவுள் என்று சொல்லுகின்றார். அதற்கு காரணம் அந்த சிறுமி, அந்த சிறுமியின் முயற்சி, அந்த சிறுமி எடுத்து சொன்ன நற்செய்தி. ஆமன் பார்த்தவர்களே, நம்முடைய வாழ்விலும் நம் குடும்பத்தை விட்டு பிரிந்து தூரமாக இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறதா? நம் ஊரை விட்டு தூரமாக வந்திருக்கின்றோமா? அது ஏதோ ஒரு கடவுளுடைய திட்டம் இருக்கிறது. கடவுளை பற்றி நாம் நாலு பேர்கிட்ட சொல்லணும், இயேசுவை பற்றி சொல்ல வேண்டும். இயேசுதான் உண்மையான கடவுள். இயேசு ஊனமுற்றோரை சுகமாக்கினார், பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை கொடுத்தார், நடக்க முடியாதவர்கள் நடக்க வைத்தார், இறந்தோரை உயிரோடு எழுப்பினார். அவர் மரித்தார், உயிர்த்தார், பாவத்தை ஜெயித்தார் என்பதை நாம் பிறருக்கு எடுத்துச் சொல்லி அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நாம் முயற்சி செய்கின்றோமா?
எல்லோரையும் கடவுள் பக்கம் வழிநடத்துகின்றோமா? எல்லோர் மீது இரக்கம் காட்டுகின்றோமா? அல்லது நம் அல்லது சுயநலத்தோடு இருக்கின்றோமா? நான் ரட்சிக்கப்பட்டால் போதும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டால் போதும், நான் பரலோகம் போனால் போதும், என் குடும்பம் பரலோகம் போனால் போதும் என்று இல்லாமல் இந்த சிறுமியைப் போல பரந்த மனப்பான்மையோடு வாழுவோம், பரந்த உள்ளம் கொண்டு வாழுவோம். இந்த உலகத்திற்காக ஜெபிப்போம், உலக மக்களுக்காக, உண்மை கடவுளை அறியாதவர்களுக்காக அதிக அதிகமாக நாம் மன்றாடுவோம், ஜெபிப்போம். யாரும் அழிந்து போகக்கூடாது என்று ஜெபிப்போம். ஆக இந்த நாமான் இரண்டு வாழ்வு வாழ்கின்றான். உள்ளே தொழுநோயாளி, வெளியிலே வலிமை மிக்க போர் வீரன். அதே போல நாமும் இருக்கின்றோமா? வெளியில ஜெபிக்கிறவர், உள்ள ஜெபம் பண்ணாதவர். வெளியிலே பரிசுத்தவான், உள்ளே பாவம் மிக்கவர். வெளியிலே நல்லவர், உதவி செய்கிறவர், ஆனால் உள்ளே உதவி செய்யாதவர். தீய என்ன வெளியிலே தீய என் வெளியிலே பிறருக்கு பிறர் போற்றும்படியாக, பிறர் புகழும்படியாக இருக்கின்றோம். ஆனால் உள்ளே பாவ வாழ்வு, பாவ எண்ணங்கள், பாவ பழக்க வழக்கங்கள் இப்படியாக இருக்கின்றோமா? இரண்டு விதமான வாழ்வு வாழ்கின்றோமா? வேண்டாம், வேண்டாம். இரண்டு விதமான வாழ்வு வேண்டாம். தீய வாழ்வு வேண்டாம். அது நம்மை அழித்துவிடும். ஒரு நாள் கண்டிப்பாக அந்த தொழு நோயால் அவன் கண்டிப்பாக ஊரை விட்டு துரத்தி அடிக்கப்படுவான். அது கண்டிப்பாக தெரிய வரும். அதற்கு முன்பாக உண்மை கடவுளை சந்தித்தான், ஆரோக்கியத்தை பெற்றான். அதே போல் நாமும் நம்முடைய இதய இருதயத்திலே உள்ளத்திலே இருக்கிற அந்த தீமையை விலக்கி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க, என்னை மன்னிங்க, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் என்னை கழுவி என்னை சுத்திகரியும் என்று ஆண்டவரிடத்திலே சரணடைவோம். அந்த சிறுமியைப் போல எல்லோரையும் பரிசுத்த பாதையிலே இயேசுவினிடத்திலே வழி நடத்துவோம். ஜெபிப்போமா? நன்றி இயேசப்பா. ஹாலேலூயா, ஹாலேலூயா, ஹாலேலூயா. இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, இந்த சிறுமி எப் எவ்வாறு மக்களை அந்த நாமானை வழிநடத்தினாரோ நாங்களும் அதே போல ஆண்டவரே, ஆன்மீகத்திலே சுகமில்லாதவர்கள், ஆன்மீக இயேசுவை அறியாதவர்களை நாங்கள் வழிநடத்த வேண்டும். எல்லோருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். உம்மை பற்றி எல்லோருக்கும் அறிவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட உள்ளத்தை தாங்க, உள்ளத்தை தாங்க, இருதயத்தை தாங்க, ஆசீர்வதிங்க. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். குடி பழக்கத்தில் இருப்பவர்களை ஆசீர்வதிங்க. விபச்சாரம் என்கின்ற பாவத்தில் விழுந்திருக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. அவர்களை ரட்சி ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும். உமக்கு நன்றி. பிரிந்து போன குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவர்களை சேர்த்து வைங்க ஏசப்பா. நன்றி. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.